நாங்க ஊழியத்துக்கு வந்தபோது 2016 ஆண்டவர் என்னை முழு நேர பணிக்கு அழைத்தார். அந்த நேரத்திலே பல வியாபாரங்களை செய்து கொண்டு இருந்தோம். கர்த்தர் விட்டு விட்டு வர சொன்னார். விட்டு விட்டு வந்த மாத்திரத்திலே என்னோடு கூட இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்த மனிதர்கள் அநேகம் உண்டு. உனக்காக யாவையும் செய்வேன் என்று சொன்ன வாக்குறுதிகள் உண்டு. பட் அவர்கள் மறந்து போனார்கள், அவர்கள் விட்டு கொடுத்தார்கள், அவர்கள் கைவிட்டார்கள். அந்த பக்கத்திலேயே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, இதெல்லாம் எப்படி இவன் செய்ய போறான். தரிசனம் தந்தவர் மறவார், தரிசனம் தந்தவர் மாறாதவர். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அவர் எப்பவுமே மாற மாட்டாருங்க. ஆமென்.
ஆமென்.
அழைத்த அழைப்பும் மாறாது, கொடுத்த கிருபை வரங்களும் மாறாது, அழைத்தவரும் மாறாதவர்.
அவருடைய கிருபை வரங்களும் மாறாது.
ஆமென் சொல்லுங்களேன். கரங்களை உயர்த்தி சத்தமா சொல்ல போறோம், அவர் மாறாதவர்.
ஆமென். அவர் மாறாதவர்.
சத்தமா சொல்லுங்க, நீங்க மாறாதவர்.
நீங்க மாறாதவர் அப்பா,
ஆமா, நீங்க மாறாதவர் மட்டும் இல்ல, நீங்க மறவாதவரும் கூட.
மறவாதவர். ஆமென்.
ஆமா, பக்கத்துல இருக்கவங்க நம்மளை பார்த்து உன்னை மறக்க மாட்டேன்னா எப்படிமா சொல்வாங்க?
நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆனா அவர் சொன்னா எப்படி தெரியுமா சொல்வாரு? உன்னை முதல்ல கூட்டிட்டு வந்து முன்னாடி நிக்க வச்சுட்டு சொல்வாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
அப்படியே நேருக்கு நேரா சொல்றாரு. God is personalizing this verse.
S. ஆமென்.
தெய்வம் இந்த வசனத்தை பர்சனலா மாத்துறாரு சார், எனக்கானதா மாத்துறாரு. இப்போ இன்னொருத்தருக்கு தைச்ச சட்டையை உனக்கு கொடுக்கல, உனக்கான சட்டையா மாத்துறது போல உனக்கான வசனமாக இந்த வார்த்தையை மாற்றுகிறார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
உன்னை பக்கத்துல நிக்க வச்சுட்டு நீ சொல்ற, அழுதுகிட்டு இருக்கிற, ஐயோ என் பிரச்சனைக்கு பதில் இல்லையே, ஓ என்னுடைய போராட்டத்துக்கு ஒரு முடிவு இல்லையா? ஆண்டவர் சொல்றார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென்.
உன்னை பார்த்து உன்னை நிக்க வச்சு இன்னைக்கு சொல்ற இந்த சத்தத்தை நீங்க அப்படியே ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ண, ஆமேன்னு சொல்லிக்கொண்டே இருங்க, சோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்க, சோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்க, சோத்திரம் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென். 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தை அப்பா இயேசுவே ரிசீவ் பண்றோம் அப்பா.
சோத்திரம் உம்முடைய வார்த்தையை ரிசீவ் பண்ணும்போது சோத்திரம் சொல்லி ரிசீவ் பண்ண, எல்லாரும் சோத்திரம் பண்ணுங்க, எல்லாரும் சோத்திரம் பண்ணுங்க.
ஆமா ஆண்டவரே, நாங்கள் ரிசீவ் பண்றோம், நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம்.
ஆமா, நேரலையில பார்த்து கொண்டு இருக்கிறவங்களும் சோத்திரம் பண்ணுங்க. ஆமா, ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை.
என்னால் மறக்கப்படுவதில்லை. இல்லை அப்பா, பெற்றுக்கொள்ளுகிறோம்.
ஹல்லேலூயா. ஏன்னா அவர் உன் நினைவாகவே இருக்கிறார், ஆசீர்வதிப்பார்.
இருக்கிறார். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வம்.
ஆமென்.
ஆமென். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது பானபாத்திரக்காரன் கிட்ட சொன்னாரு, என்னை கொஞ்சம் மறக்காம கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க. யார்கிட்ட?
ஆமா, ராஜா கிட்ட நீ ராஜ சமூகத்துல போய் நிற்கும் பொழுது என்னை நினைத்து பாருன்னு சொன்னா.
ராஜா கிட்ட. என்ன நீ நினைச்சு பாரு.
ஆனா வசனம் சொல்லுது, என்ன தெரியுமா சொல்லுது?
அவனோ மறந்து போனான்.
ஆமா
இதுதான் மனுஷர்கள்.
ஆமா,
மனிதர்கள் மறந்து போவார்கள்.
ஏன்னா அவங்கள குறிச்சு கொண்டாடுறதுக்கே நிறைய இருக்குது. அதனால உன்னை எப்படியா நினைப்பான்? நினைக்க மாட்டான்.
ஆனா வேதத்துல வசனம் சொல்லுகிறது, அவர் நம் நினைவாகவே இருக்கிறார்.
யார் தெரியுமா அவரு? இந்த உலகத்தை வார்த்தையினால் சிருஷ்டித்தவர்.
ஆமென்.
He has the power.
ஆமா, நீ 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 பெரிய பிரச்சனைன்னு சொல்லி இருக்கிறது பிரச்சனைக்கு மேல பெரியவர் அவர்.
ஆமென்.
ஆமா, நீ பெரிய போராட்டம் அவ்வளவுதான் தாண்டவே முடியாதுன்னு நினைக்கிறியே, அதுக்கு மேல அவர் பெரியவர்.
அவர் பெரியவர்.
ஆமா, சத்தமா சொல்லுங்க, அவர் பெரியவர்.
அவர் பெரியவர்.
ஐயா எனக்கு காது கேட்கலையா, நீங்க சத்தமா சொல்லியான்னு தெரியல, சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் பெரியவர்.
ஹல்லேலூயா, அவர் பெரியவர்.
அவர் பெரியவர். அந்த பெரியவர் நம்மளை மறக்கவே மாட்டார்.
அவர் மறக்கவே மாட்டாரு.